பொதுவாவே இந்த தனுசு ராசிக்காரங்க எப்படின்னா செம்ம துருதுருன்னு இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபக்காரங்களாவும் இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலமே கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டா போதும், உடனே ஓடி போய் முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க இவங்க. இவங்க வாழ்க்கையில நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. சொல்லப்போனா நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. மத்தவங்க யாராவது இதெல்லாம் நம்மால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய வெற்றியை அடையக்கூடிய சாமர்த்தியம் இவங்க கிட்ட இருக்குங்க. தனுசு ராசிக்கார நேர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்ச அத்தனை கஷ்டங்களும் மனவேதனைகளும் இதோ இப்ப அப்படியே விலக போகுதுங்க. உங்களை இதுவரைக்கும் ஒரு செதுக்கப்படாத கல்லா நினைச்சு காலம் உங்களுக்கு பல வழிகளை கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த வழிகள் எல்லாமே இப்போ உங்களை ஒரு வைரமா ஜொலிக்க வைக்க போகுது. விதி பயனால நீங்க இழந்த அந்த செல்வாக்கு, கௌரவம், சொத்துக்கள், அப்புறம் அந்த மன நிம்மதியான சந்தோஷம், இது எல்லாத்தையுமே நீங்க திரும்ப பெற போறீங்க. கிரகங்களின் சூழ்ச்சியும் சரி, உங்களோட தசா புத்திகளும் சரி, இப்போ உங்களுக்கு ரொம்பவே சாதகமா மாறிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்க வீட்ல ஒரு அசுர வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்க இயல்புலேயே ரொம்ப நேர்மையானவங்க, தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க. எதையுமே ரொம்ப பாசிட்டிவா, அதாவது நேர்மறையா சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவங்க நீங்க. குரு பகவானையே ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதுனால உங்களுடைய அறிவாற்றலாலேயே எல்லாரையும் அப்படியே ஈர்த்துடுவீங்க. கடந்த சில வருஷங்களா இந்த ஏழரை சனியால எவ்வளவோ சவால்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்கு அப்புறமா உங்க வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகரப்போகுதுங்க. நீங்க எப்பவுமே ஒரு தூய்மையான மனசோட எதையும் செய்ய விரும்புவீங்க. உங்க நேர்மைக்கு கிடைச்ச சில விமர்சனங்கள் உங்களை ரொம்பவே வாட்டியிருக்கலாம், மனசுக்கு கஷ்டமா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா இப்போ ஒரு பிரம்மாண்டமான விடியல் உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்க எதையும் வெளிப்படையா பேசுறவங்க, எதற்கும் அஞ்சாதவங்க. ஆனா சில நேரங்கள்ல உங்களோட இந்த வெளிப்படைத்தன்மை உங்களையே தர்ம சங்கடத்துல மாட்டி விட்டுருக்கும். உங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிறதுல நீங்க ரொம்பவே வல்லவர்கள். உங்க கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாம இருந்திருக்கும். ஆனா நீங்க மீண்டும் எழுந்து ஜெயிக்க முயற்சிக்கும் போது உங்களை குறை சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் வரும். மத்தவங்க உங்கள பத்தி என்ன தவறா பேசினாலும் சரி, அதையெல்லாம் காதுல வாங்காம ரொம்ப அமைதியா உங்க லட்சியத்துல நீங்க முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க.
சொந்தக்காரங்களோ இல்ல நண்பர்களோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. ஆனா நீங்க எப்படின்னா, அவங்க செஞ்ச அந்த துரோகத்தையெல்லாம் மனசுல வச்சுக்காம அத மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. எப்படியாவது ஒரு மரியாதையான நிலையை அடையணும் அப்படின்னு நீங்க உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடந்த காலத்துல உங்களோட கௌரவம், சேமிப்பு, உறவுகள் இதையெல்லாம் நீங்க இழந்திருக்கலாம். ஆனா இனிமே அந்த கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க போகுது காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் வீடான கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இது உங்களுக்கு ஒரு புது தைரியத்தையும் வெற்றியையும் அள்ளித்தரும். சனியோட வக்கர நிவர்த்தி அப்புறம் நம்ம குரு பகவானோட அருட்பார்வை இது ரெண்டும் கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா ஒரு அசுர வளர்ச்சி உங்ககிட்ட இருக்கும். உங்களோட சேமிப்பு அதிகரிக்கும், சமூகத்துல உங்க அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு மூலங்கள்ல இருந்து கூட உங்களுக்கு பணம் வரும். வேலை தேடிட்டு இருக்கிற தனுசு ராசி இளைஞர்களுக்கு ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பா கல்வித்துறை, ஆன்மீகம், சட்டம், அப்புறம் கன்சல்டிங் போன்ற ஆலோசனை வழங்கும் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாவே இருக்க போகுது. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு முதலீடுகள் தானா வந்து சேரும். வியாபாரத்துல லாபம் கிடுகிடுன்னு அதிகரிக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, நிதித்துறை இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் காத்துக்கிட்டு இருக்கு. வேலையில உங்களுக்கு எதிரா நடந்த அந்த மறைமுக சதி திட்டங்கள் எல்லாம் இப்ப அப்படியே தவிடு பொடியாகும். குடும்ப வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல புரிதலும் அந்யோன்யமும் பிறக்கும். உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் கூட இப்போ உங்களை நாடி தேடி வருவாங்க. கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் இப்போ சுமூகமா முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கல்லீரல் சம்பந்தமான உபாதைகள், இடுப்பு வலி, அப்புறம் அந்த மன அழுத்தம் இது எல்லாமே இப்போ குறைய ஆரம்பிக்கும். நீங்க செய்ய வேண்டிய சில சின்ன சின்ன விஷயங்கள் என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது தரும். பசுக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பழங்கள் கொடுங்க. ஏழைகளுக்கு கொண்டக்கடலை சுண்டல், அப்புறம் மஞ்சள் நிற வஸ்திரங்களை தானமா வழங்குங்க. முக்கியமான விஷயம், உங்க தன்னம்பிக்கையை மட்டும் எப்பவுமே கைவிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க இழந்த அத்தனை நிம்மதியையும் திரும்ப பெற போறீங்க. பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்களோட இந்த முன்னேற்றத்தை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. இது தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு உண்மையான பொற்காலம். எதிர்மறை எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு நேர்மறையான பாதையில பயணிக்க வேண்டிய நேரம் இது.
உங்களோட கனவுகள் ஒவ்வொன்னா நினைவாகும். உங்களோட நேர்மைக்கும் தர்மத்துக்கும் அந்த இறைவன் கொடுத்த பரிசுதாங்க இந்த மாற்றங்கள். நிச்சயமா உங்களால ஜெயிக்க முடியும். இதுநாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு ஒதுக்கிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே உங்கள தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னுலாம் நீங்க குழம்பவே வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, மனசார ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு முழுமையா நம்பி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல விளக்கேத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை மனசுல நினைச்சு வேண்டிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழ தழைக்கும். முதல்ல உங்க குலதெய்வம், அப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கலையே அப்படின்னு நீங்க வருத்தப்படலாம். தினமும் காலையில எழுந்த உடனே அந்த சூரிய பகவானை பார்த்து ஒரு கும்பிடு போடுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தா போதும், மத்த கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க கண்ணீரெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும். பெயர், புகழ், செல்வம் என என்றைக்கும் குறையில்லாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் உங்க வாழ்க்கை ஒரு புதிய உயரத்தை எட்டும். நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் கைகூடும். நெருக்கமானவங்க கூட ரொம்ப சந்தோஷமா பொழுதை கழிப்பீங்க. ஆனா ஒரு சின்ன அட்வைஸ், முன்பின் யோசிக்காம டக்குன்னு எதையாவது பேசிருவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா பேசிக்கோங்க. வழக்கத்தை விட செலவுகள் கொஞ்சம் கூடும். அதனால பட்ஜெட்டை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். குடும்ப சுகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு திருப்திகரமான நிலை இருக்கும். உங்க பிள்ளைகளால உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை தேடி வரும். சுப காரியங்கள்ல உங்க குடும்பத்தோட கலந்துப்பீங்க. உங்களுக்கு வாய்க்கு ருசியான இனிப்பு உணவுகள் எல்லாம் தாராளமா கிடைக்கும். தொழில், வியாபாரம் இதுல எல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பொருளாதார ரீதியா ஒரு பெரிய முன்னேற்றம் உண்டாகும். ரொம்ப நாளா வராம இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் இப்போ வசூலாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அதனால சோர்வு ஏற்படலாம், பாத்துக்கோங்க. பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் வர கொஞ்சம் லேட் ஆகலாம். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனா தொழில்ல போட்டிகள் அதிகமாகறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை மத்தவங்க தட்டி பறிக்க வாய்ப்பு இருக்கு.
வரவேண்டிய பணமும் கொஞ்சம் தாமதப்படலாம். தடைப்பட்டுட்டு இருக்கிற வேலைகளை இப்போ வர்ற வாய்ப்புகளை வச்சு முடிச்சீங்கன்னா பொருளாதார நெருக்கடிய சமாளிச்சிடலாம். அரசியல்வாதிகள் மக்களோட ஆதரவை பெறணும்னா அவங்களோட தேவைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறது ரொம்பவே நல்லது. அமைச்சர்களோட கெடுபிடிகள் கொஞ்சம் அதிகமாகறதுனால கட்சி மாறக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். ஆனா கூட இருக்கிறவங்க உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. எந்த ஒரு காரியந்த ஒரு காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மாணவ செல்வங்கள் ரொம்ப திறமையா செயல்பட்டு கல்வியில பெரிய முன்னேற்றம் காண்பீங்க. இது நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படிக்க வேண்டிய காலமா அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசிக்காரங்களே, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனமா இருங்க. குறிப்பா உங்க உணவு கட்டுப்பாட்டுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சில நேரங்கள்ல வேலை அவசரத்துல காலை உணவை தவிர்த்துருவீங்க. அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க. எவ்ளோ வேலை இருந்தாலும் சரிங்க, காலையில எட்டு மணிக்குள்ள உங்க உணவை சாப்பிட்டுடுங்க. எட்டு மணிக்கு மேல சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். உங்க உடம்பு தாங்க உங்களுக்கு முதல் மூலதனம். அதனால உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. அப்புறமா மத்த வேலையெல்லாம் பாத்துக்கலாம். உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன தெரியுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவிய செய்யறது மூலமா நீங்க தெரியாம செஞ்ச பாவங்கள் கூட நிச்சயமா குறையுங்க. உதவி செய்யணும்னா ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. உங்களால முடிஞ்ச ஒரு வேளை உணவை அந்த முதியவர்களுக்கு வாங்கி கொடுத்தாலே போதும். இந்த உதவியை நீங்க செய்ய ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். தன்னம்பிக்கையோட இருங்க. வெற்றி உங்களதே. மிக்க நன்றி. வணக்கம்.